அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, T N P S C group two மற்றும் குரூப் டூ ஏ. இந்த குரூப் டூ ஏ இருக்குது பார்த்தீங்களா, இதில் எந்த RANK வரைக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா T N P S C group two அந்த இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான கவுன்சிலிங் எல்லாமே முடிஞ்சுது. இப்போ வந்து நான் இன்டர்வியூக்கான கவுன்சிலிங் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு ப்ரிடிக்ஷன், அதாவது B C, M B C, S C, S C A, S T, B C M எல்லாருக்கும் அவங்கவுங்க கம்யூனல் RANK படி எந்த RANK வரைக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்ற ஒரு ப்ரிடிக்ஷன், இதற்கான காரணங்களும் நான் வச்சுருக்கேன். ஸோ எல்லாமே டீட்டெயில்டாக நம்ம பார்ப்போம். அதாவது எந்த RANK வரைக்கும் வேலை கிடைக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கலாம். சில ரீசன் இருக்குது, ஸோ அதையும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி பாருங்கள், பிசி, பிசியில் பிஎஸ்டிஎம் இல்லாமல் போட்டிருக்கிறது இங்கே, அடுத்து பிஎஸ்டிஎம்மோட இங்கே. ஸோ நல்லா கவனிங்க, கொஞ்சம் நான் ஜூம் பண்ணிக்கிறேன். இங்கே வந்து கம்யூனிட்டி, ஓகேங்களா, இங்கே வந்து கம்யூனிட்டி நான் வந்து கொடுத்துருப்பேன் B C, M B C, S C, S C A, S T, B C M. இங்கே வந்து பிஎஸ்டிஎம் இல்லாமல் அவங்களோட கம்யூனல் ரேங்க்கு. இங்கே வந்து தமிழ் வழி சான்று பிஎஸ்டிஎம்மோட அவங்களோட கம்யூனல் ரேங்க்கு. ஸோ ஒவ்வொன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து community B C without P S T M, P S T M இல்லாமல் பிசியோட கம்யூனல் RANK ரெண்டாயிரத்தி இரநூறு வரைக்கும் இருந்தால் வேலை கிடைக்கும், ஓகேங்களா. அடுத்து பிஎஸ்டிஎம் தமிழ் வழி சான்று வச்சுருந்தாங்களா ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் அவங்களோட கம்யூனல் RANK வரைக்கும் வேலை கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி எம்பிசிக்கு பிஎஸ்டிஎம் இல்லாமல் ஆயிரத்தி நானூறு அவங்களோட கம்யூனல் RANK வரைக்கும் கிடைக்கும். பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா ஒரு ஆயிரத்தி எழுநூறு அவங்களோட கம்யூனல் RANK வரைக்கும் கிடைக்கும். எஸ்சி கேட்டகரி பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரம் கம்யூனல் RANK வரைக்கும் கிடைக்கும். பிஎஸ்டிஎம் இல்லை அப்படின்னா பிஎஸ்டிஎம் இருந்தால் ஆயிரத்தி நூறு வரைக்கும் கிடைக்கும் அவங்களோட communal rank. S C A communal rank நூற்றி இருபது கம்யூனல் RANK வரைக்கும் கிடைக்கும். பிஎஸ்டிஎம் இல்லைனா, பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா ஒரு நூற்றி நாற்பது வரைக்கும் அவங்களோட கம்யூனல் ரேங்க்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எஸ்டி பொறுத்த வரைக்கும் பிஎஸ்டிஎம் இல்லை அப்படின்னா ஐம்பது அவங்களோட கம்யூனல் RANK வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு RANK வரைக்கும் அவங்களோட கம்யூனல் RANK கிடைக்க வாய்ப்பு இருக்குது. பிசிஎம் பொறுத்த வரைக்கும் இரநூறு பிஎஸ்டிஎம் இல்லாமல் அவங்களோட கம்யூனல் RANK இரநூறு வரைக்கும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா இரநூத்தி நாற்பது கம்யூனல் RANK வரைக்கும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்து நம்ம வந்து ஒரு நல்லா கவனிங்க, ஒரு ப்ரிடிக்ஷன் தான் போட்டிருக்கோம். அதாவது இது நடக்கலாம், நடக்காமையும் போகலாம். ஸோ இதிலேருந்து ப்ளஸ் ஒரு இரநூறு கூட அதிகமாகலாம், ஓகேங்களா. ப்ளஸ் ஒரு நானூறு கூட அதிகமாகலாம். அதே கவுன்சிலிங் நடக்க நடக்க தெரியும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேருந்து மைனஸும் ஆகலாம், மைனஸ் ஒரு நூறு கூட ஆகலாம். நம்ம ஒரு ப்ரிடிக்ஷன் தான் கொடுத்துருக்கோம். இது முன்ன பின்ன இருக்கலாம் அப்படின்றதே நான் முன்னாடியே தெரியப்படுத்திடுறேன், ஓகேங்களா.
அதுக்கப்புறம் பாருங்கள், இதில் என்னென்ன ஃபேக்டர்ஸ் இருக்குது அப்படின்றத நீங்கள் கவனிக்கணும். நிறைய பேர் ஆப்ஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ குரூப் ஃபோராக இருக்கட்டும், குரூப் டூவாக இருக்கட்டும், நிறைய பேர் ஆப்ஷன் ஆவாங்க. Because ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை விட பெட்டர் பொசிஷனில் ஆல்ரெடி இருப்பாங்க. பெட்டர் பொசிஷன் மீன்ஸ் ஆல்ரெடி வந்து அவங்க குரூப் டூ ஏ அசிஸ்டண்ட் போஸ்ட்டில் அவங்க ஆல்ரெடி இருக்கலாம், இருந்து அவங்களுக்கு அந்த வேலை செட் ஆகிருக்கலாம். அல்லது வந்து சேலரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு இன்க்ரிமெண்ட் அவங்க வாங்கியிருக்கலாம். புரியுதுங்களா? ஸோ இல்லை அப்படின்னா அவங்க ஆல்ரெடி வந்து இன்டர்வியூ போஸ்ட்டில் இருந்திருக்கலாம். இதை ட்ரை பண்ணி இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணியிருப்பாங்க. பட் இன்டர்வியூ போஸ்ட்டில் மார்க் வராமல் அசிஸ்டண்ட்லேயே மறுபடியும் அசிஸ்டண்ட் அளவுக்கு மார்க் வந்திருக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு ஃபேக்டர் இருக்குது. அதனால ஆப்ஷன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்த ஃபேக்டர் வந்து இப்போ ரீசெண்டாக இப்போ குரூப் ஃபோரில் வந்து ஜாபுக்கு ஜாயின் பண்ணியிருப்பாங்க. நான் நல்லா அந்த வார்த்தையை கவனிங்க, எல்லாருக்கும் நான் சொல்லலை, சிலருக்கு என்ஓசி கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குன்றது என்னோடய ஒரு ஒரு கணிப்பு. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் கிட்ட மேபி அந்த குரூப் ஃபோர்லேயும் நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் செலக்ட் ஆகியிருப்பாங்க. அதே மாதிரி இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் அசிஸ்டண்ட் போஸ்ட்டுக்கும் வந்து செலக்ட் ஆகியிருப்பாங்க. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்து ஐநூறு பேர் வரைக்கும் கூட ஆயிருக்கலாம். எனக்கு தெரிஞ்சு மினிமம் ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் குரூப் ஃபோர் மற்றும் குரூப் டூ இதில் ரெண்டுலேயுமே செலக்ட் ஆகிருப்பாங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறேன்னு? ஸோ அப்படி இருக்கிறப்ப அவங்கள சிலருக்கு என்ஓசி கிடைக்காம போகலாம். ஒரு நூறு பேர்த்துக்கோ அல்லது ஒரு ஐம்பது பேர்த்துக்கோ ஸோ என்ஓசி கிடைக்காம போகலாம். ரெண்டாயிரத்துக்கு ரெண்டாயிரம் பேர் இருக்காங்கன்னா ரெண்டாயிரம் பேருக்கும் கிடைக்காதுன்னு நான் சொல்ல வரல. ஒரு சிலருக்கு ஒரு ஐம்பது பேர்த்துக்கோ அல்லது நூறு பேர்த்துக்கோ மேபி கிடைக்காம போகலாம். ஸோ அதனால ஆப்ஷன் ஆகும். அதாவது இங்கே நெகட்டிவாக நான் சொல்ல வரல, இதுவும் ஒன் ஆஃப் the reason, இதுவும் நடக்கும். புரியுதுங்களா சார்? அப்போனா எனக்கெல்லாம் என்ஓசியே கிடைக்காதா சார்னா அப்படி நான் சொல்லலை. அது உங்களோட ஆஃபீஸ் பொறுத்து, நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட் பொறுத்து எல்லாமே அதை சார்ந்து தான் இருக்கே தவிர இவங்களுக்கு கிடைக்கும் அவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்ல வரல. சிலருக்கு மேபி கிடைக்காம போகலாம், அந்த ஒரு விஷயமும் நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம குரூப் ஃபோரில் பார்த்துருப்போம் ஹரிசான்டல் ரிசர்வேஷன். ஓகேங்களா? ஸோ இந்த ஹரிசான்டல் ரிசர்வேஷன் இருக்கிறதுனால அதிகமான ரேங்க் வரைக்கும் வேலை கிடைக்கும். புரியுதுங்களா? இங்கே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வேக்கன்சி ஹோல்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. நீங்கள் குரூப் ஃபோர்லேயே பார்த்துருப்பீங்க, வேக்கன்சிலாம் தொண்ணூத்தொம்பது புள்ளி ஒம்பது சதவீதம் ஹோல்டு ஆகலை ஆகலை. ஓகேங்களா? ஸோ அதனால் கண்டிப்பாக இங்கே வேக்கன்சின்னு பார்த்தீங்கன்னா ஹோல்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அப்படியே ஹோல்ட் ஆனாலும் ஒரு அஞ்சோ பத்தோ தான் ஹோல்ட் ஆகும். புரியுதுங்களா? ஸோ அதனால் இங்கே வேக்கன்சி வந்து ஹோல்ட் ஆகாது, அப்படியே எல்லா வேக்கன்சி ஃபில் ஆகும். அப்படி ஃபில் ஆகிறப்ப ஹரிசான்டல் ரிசர்வேஷன் படி ஃபில் ஆகிறதுனால அதிகமான ரேங்க் வரைக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு பாசிபிள் இருக்குது. இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்கிறேன் நான். இங்கே போட்டிருக்கிறதே நிறையா ஃபேக்டர்ஸ் இருக்கிறதுனால இங்கே கொஞ்சம் அதிகமாக தான் போட்டிருக்கேன்.
ஓகேங்களா? என்னோடய நண்பர்களே சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இவ்வளோ போட்டு இந்தளவுக்கு போட்டு கொடுக்கும்போது காமிக்கும்போது இவ்வளோலாம் வராது பிரதர் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பட் அப்படி கிடையாது, இவ்வளோ வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே இருக்குது. சில பேர் என்ன சொல்கிறாங்க, ஆயிரத்தி பிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு அல்லது ஆயிரத்தி எழுநூறு அப்படின்றாங்க. பட்டு அதுக்கு மேலே தான் ரொம்ப கிடைக்கும். நான் இங்கே போட்டிருக்க வரைக்கும் கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. பிசி மட்டும் இல்லை, எல்லாருக்கும் எல்லாருக்குமே நான் இங்கே என்ன போட்டிருக்கனோ அது கிடைக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ நிறைய கால்குலேஷன் வச்சு தான் நான் போட்டிருக்கேன். மற்றவங்க என்ன பண்ணுவாங்க, இதோட ஜென்ரலாக எல்லோரும் பார்க்குறதுனா இந்த கம்யூனிட்டிக்கு என்ன ரிசர்வேஷன், அந்த ரிசர்வேஷனை போட்டுருவாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் ஜென்ரலில் எவ்வளோ பேர் இந்த கம்யூனிட்டியில் போவாங்க, ஸோ ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் அந்த மாதிரி போட்டுருவாங்களா. ஸோ இதில் நிறைய பேர் என்ன மறந்துடுறாங்கன்னா, இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ் இருக்குது. ஆப்சண்ட் ஆவாங்க, சிலருக்கு என்ஓசி கிடைக்காது, ஹரிசான்டல் ரிசர்வேஷன்னால் அதிகமான ரேங்க் வரைக்கும் கிடைக்கிது, வேக்கன்சி ஹோல்ட் ஆகுறதில்ல, இந்த மாதிரி பல ரீசன் இருக்குது. ஸோ அதனால தான் நான் இங்கே அதிகமாக தான் போட்டிருக்கேன், இது வரைக்குமே கிடைக்கும். ஆல்ரெடி நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, நம்ம குரூப் ஃபோருக்கு வந்து கட் ஆஃப் ப்ரிடிக் ப்ரிடிக்ட் பண்ணும்போது ஒரு சில நேரம் வந்து நம்மளோட கட் ஆஃப் ப்ரிடிக்ஷன் சரியாக நடந்ததும் இல்லை, ஒரு சில நேரத்தில் நடந்துருச்சு. பட் ஆனால் நல்லா கவனிங்க, நம்ம ரேங்க் ப்ரிடிக்ஷன் போடும்போது அந்த இடத்துல கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு சதவீதம் நடந்துருது அப்படின்றதையும் நான் சொல்லிக்கிறேன். கட் ஆஃப் ப்ரிடிக்ட் பண்ணும்போது சில இடத்துல நடக்காமல் போயிருக்கு. பட் நம்ம இந்த மாதிரி ரேங்க் ப்ரிடிக்ஷன் பண்ணும்போது நீங்கள் நம்மளோட குரூப் ஃபோர் ரேங்க் எடுத்து பாருங்கள். நம்ம குரூப் ஃபோருக்கு ஒரு ரேங்க் போட்டு போனால் அதை எடுத்து பாருங்கள், ஆமாம், கிட்டத்தட்ட ரொம்ப நெருங்கி போயிடுச்சு. எப்படின்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட நெருங்கி போயிடுச்சு. நீங்கள் எடுத்து நம்மளோட சேனலில் எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் ஒரு டெஸ்கிரிப்ஷனில் கூட லிங்க் தரேன். நம்ம வந்து ரேங்க்கை ப்ரிடிக்ஷன் பண்ணி இப்போ எல்லாருமே வந்து கம்மியாக தான் ரேங்க் ப்ரிடிக்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆயிரத்தி எட் பிசிக்கெலாம் வெறும் ஆயிரத்தி எட்நூறு ஆயிரத்தி தொள்ளாயிரம் அப்படி தான் குரூப் ஃபோருக்கு பண்ணியிருந்தாங்க. நான் அப்படிலாம் பண்ணல, நான் அதிகமாக பண்ணியிருந்தேன். ரெண்டாயிரத்தி ஐநூறு கிட்ட நான் பண்ணியிருந்தேன். ஸோ அவ்வளோ தூரம் வரைக்குமே வந்தது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. இதை வந்து நிறைய பேர் வந்து மறந்துடுறாங்க. இந்த ஃபேக்டர்ஸ் இருக்கிறத நிறைய பேர் வந்து மறந்துடுறாங்க. அவங்களுக்கு என்ன ஒரு பயம் அப்படின்னா, ஸோ நம்ம சொன்னது நடக்காமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தில் ரேங்க்கெல்லாம் கம்மி கம்மியாக போட்டு எல்லா ஸ்டூடெண்ட்ஸோட மனசையும் பாதிக்க வச்சிடுறாங்க. பட் அப்படி கிடையாது. இந்த அளவுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, இதுக்கு மேலேயும் கிடைக்கலாம். அது கவுன்சிலிங் நடக்க நடக்க நமக்கு தெரியும். இன்னும் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்க காத்திருக்குன்றது நம்ம கவுன்சிலிங் நடக்க நடக்க தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ நம்ம கவுன்சிலிங் வீடியோலாம் கண்டிப்பாக போடுவோம் ஒவ்வொரு நாளும். அந்த பொசிஷன் எவ்வளோ பேர் ஆப்ஷன் ஆகியிருக்காங்க, ஸோ எந்த அளவுக்கு போயிருக்கு, இதெல்லாம் நம்ம வந்து ரெகுலராக வந்து சொல்லுவோம். அதுக்கு நம்ம டிஎன்பிஎஸ்சி கவுன்சிலிங் குரூப் வந்து டெலிகிராமில் ரன் பண்ணுறோம். ஸோ அந்த குரூப்பில் நம்ம கரெக்டான வீடியோஸ்லாம் கரெக்டாக ஷே ஷேர் பண்ணிடுவோம். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதில் இணைகிறதுனா இணைஞ்சிக்கலாம். மேலும் இந்த குரூப் டூ டூ ஏ இது சம்மந்தமாக நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்ப்போம். Thank you.